ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, பாப்பா மாமா பொண்ணு சென்னையிலேருந்து வந்திருக்கா. மாமி வீட்டை பார்த்துட்டு அப்படியே மாமா வீட்டுக்கும் போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டியும் பார்க்குறதுக்காக தான் மெயினாக அவளை கூட்டிகிட்டு வந்தேன். மாமாவோட மாமி ஊர் பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும். அந்தாண்ட ஆறு இப்போ நான் காமிக்கிறேன். இந்த இடம்லாம் வந்து நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போது கால் பதித்த இடம். ரொம்ப வருஷம், வருஷ கணக்கில் ஒரு 15 வருஷம் கழிச்சு இப்போ இறங்கிட்டேன். இந்த இடத்துல எல்லாம் மாமி தான் எங்களுக்கு எல்லாம் பிச்சு தருவாங்க இந்த அல்லிப்பூ எல்லாம். இந்த இருக்கு குட்டை மாதிரி தான், குளமா இருக்காது இது, அது குட்டை தான், ஆத்தங்கிற ஓரம் அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் செஞ்சு தருவாங்க மாமி. அது இப்போ எனக்கு வரல, நான் ட்ரை பண்ணினேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வரமாட்டேங்குது. இப்படி இப்படி செய்வாங்க. அது ஒரு மாதிரி மாலை மாதிரி வரும். நாங்கள் கழுத்தில் போட்டு போவோம், ரெண்டையும் கோத்து இப்படி போட்டுக்கிட்டு போவோம். சும்மா இப்படி விளாண்டுட்டு இந்த ரெண்டையும் மாலை மாதிரி செஞ்சு தருவாங்களா, அதை போட்டுட்டு வீட்டுக்கு போவோம். இப்படியே போனோம்னா அங்கே சித்தப்பா ஊர் பெரம்பூருன்றது ஊர். இதை நான் சொல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை ஃபஸ்ட்டு. இது வந்து திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டம் வரதராஜ பெருமாள் கட்டளைன்னு சொல்லுவாங்க, விபி கட்டளைன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. கட்டையடி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் கிராமம் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் தான் சித்தப்பா ஊர். அப்பாவோட சின்னம்மா, மாமியோட அம்மா, அதுமாதிரி அப்பாவோட சின்னம்மா பெரம்பூர் பக்கத்தில் இருக்காங்க. அங்கேயும் போகும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஃபுல்லாக ஆறு தான், பசுமையாக இருக்கும். இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த அல்லிப்பூ என் கைக்கு வந்திருக்கு. நீ பாப்பா ஸ்கூல் போயிட்டா, குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிரியோ போனால் ஃபஸ்ட் நாள் போயிட்டா, இவ்வளோ நாள் மிஸ் ஆகிட்டோம். அவளுக்காக நான் இதை எடுத்தேன். இன்னொன்று வந்து மலரல, எதுவுமே மலரல, பாக்கியெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது, மலர்ந்ததெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது. மெயினாக அடுத்தது பார்த்தீங்கன்னா பொடுதலைன்னு சொல்லிட்டு ஊரில் கேட்டால் அங்கே மன்னார்குடியில் கிடைக்கவே இல்லை. இங்கே பாருங்களேன், இது சும்மா நம்ம அங்கே வந்து காசை கேட்டால் கூட உழவர் சந்தைக்கு லேட்டாக போனால் கூட இந்த செடி கிடைக்கல. ஆனால் இங்கே பார்த்தோம்னா ஃபுல்லாக இது ஃபுல்லுமே பொடுதலையாக தான் இருக்குது. தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்டா நல்லா பசி எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, நல்லா அந்த பூ வச்சு தான் நம்ம பொடுதலையை கண்டுபிடிக்கலாம். பூ பாருங்களேன், அப்படி தான் இருக்குது. தலையில் பொடுகு எப்படி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்ட், அதனால தான் பொடுதலைன்னு பேர் வந்துச்சா என்னன்னு தெரியல. இதோட பூவை பாருங்களேன், நம்ம தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருக்குல்ல, அது மாதிரியே இருக்கும் பாருங்களேன், குட்டியாக ஒயிட்டாக இருக்கும். வேறு என்ன சொல்கிறது, இந்த இடத்துல இறங்கணுன்னா எனக்கு எதுவுமே சொல்ல முடியல. அதுமாதிரி வெங்காய தாமரைன்னு சொல்லிட்டு குட்டி இலை இருக்கும். நான் இந்த வந்துட்டு வந்து காமிக்கிறேன். அந்த இலையும் பார்த்தோம்னா ரொம்ப வருஷம் கழிச்சு எல்லாம் கையில் பிடிச்சோன்னா அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்குது, கையில் எடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து டவுனில் வந்து 100 ரூபா கொடுத்து பூ வாங்குறத விட இது மாதிரி ஃப்ரீயாக பறித்து கையில் இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த எல்லோ கலர்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் பாருங்களேன். அந்த எல்லோ நீங்கள் இதுமாரி பூ பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. இங்கே பாருங்களேன், அழகாக இருக்குது. இதை சாப்பிடுவோம், சின்ன பிள்ளையில சாப்பிடுவோம் அது. ஓகே, நீங்களும் ஊருக்கு போன அந்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. உங்கள் உஷா. பாய்.